Hello friends, welcome to channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்த ஆஸ்திரேலியாவை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அதோட சொந்த மண்ணில் வந்து பாகிஸ்தான் வந்து மூணு போட்டிகள் கொண்ட டி டுவெண்ட்டி தொடரில் வந்து விளையாண்டுட்டு வர்றாங்க. இந்த தொடரில் முதல் போட்டியில் ஆஸ்திரேலியா வந்து வென்ற நிலையில் ரெண்டாவது போட்டி சிட்னியில் வந்து நடைபெற்றுச்சு. இந்த போட்டியில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலியா முதல்ல வந்து பேட்டிங் செய்கிறதா வந்து சொன்னாங்க. அப்போது பேட்டிங் இறங்கின ஃபஸ்ட்டு ஓவரில் வந்து சஹீன் அஃப்ரடி வந்து வீசினார். ஸோ இதில் வந்து முதல் பந்தில் மேத்யூ ஷாட் வந்து மூணு ரன் எடுத்தார். அதே ஓவரில் கடைசி நாலு பாலில் ஜாக் பிரேசர் வந்து ஃபோரு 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 சிக்ஸு அப்படின்னு அடித்து பயங்கரமாக வந்து விளையாண்டார். ஸோ இது மூலமாக வந்து ஆஸ்திரேலியா ஃபஸ்ட்டு ஓவர்லேயே வந்து இருபத்தொரு ரன்கள் வந்து எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் விளையாடின அந்த ஜோடி ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் ஓப்பனிங் கொடுத்தாங்க. தொடர்ந்து விளையாடின ஆஸ்திரேலியா இருபது ஓவரில் நூற்றி நாற்பத்தேழு ரன்கள் வந்து எடுத்தாங்க. பாகிஸ்தானில் அதிகபட்சமாக வந்து ஹரிஸ் ரவுஃப் வந்து நாலு விக்கெட்டுகளையும் அப்பாஸ் அப்ரடி மூணு விக்கெட்டுகளையும் வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் நூற்றி நாற்பத்தெட்டு ரன்கள் அப்படின்னு இலக்கோட பாகிஸ்தான் வந்து களமிறங்கினாங்க. இதில் நாற்பத்தி நாலுக்கு நாலு அப்படின்னு தடுமாறிய பாகிஸ்தானுக்கு மிடில் ஆர்டரில் உஸ்மான் கான் வந்து அதிரடியாக விளையாடி ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தார். அவரோட இர்ஃபான் கான் வந்து முப்பத்தேழு ரன்கள் எடுத்தார். ஆனால் மற்ற வீரர்கள் இருந்தால் பெருசாக எதுவும் ரன் எடுக்கலை. அதனால் பத்தொம்போது புள்ளி நாலு ஓவரில் நூற்றி முப்பத்தி நாலு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இதனால் பதிமூணு ரன்கள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா வந்து வின் பண்ணிட்டாங்க. குறிப்பாக முதல் ஓவர்லேயே வந்து சஹீன் அஃப்ரடி இருபத்தொரு ரன்கள் கொடுத்தது தான் வந்து தோல்விக்கு வந்து ரொம்பவே முக்கியமாக காரணமாக இருக்குது. ஏன்னா வெறும் பதிமூணு ரன்களில் தான் வந்து தோல்வியை வந்து தழுவியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் ஓவரில் மட்டும்தான் வந்து ஆஸ்திரேலியா சூப்பராக விளையாண்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பெருசாக விளையாடலை. வெறும் நூற்றி நாற்பது சம்திங் தான் வந்து இந்த டார்கெட்டே இருந்துச்சு. இதில் வந்து சஹீன் அஃப்ரடி வந்து ஃபர்ஸ்ட் ஓவர் கரெக்டாக போட்டிருந்தார் அப்படின்னா இந்த போட்டியில் பாகிஸ்தான் வின் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். ஆனாலும் வந்து ஃபர்ஸ்ட் ஓவர் வந்து நல்லா அமையாதனால ரொம்ப வந்து பிரச்சனையாயிருச்சு. இதனால ரெண்டுக்கு பூஜ்ஜியம் அப்படிங்கிற கணக்கில் ஆஸ்திரேலியா ஆரம்பத்திலேயே வந்து இந்த தொடரை வந்து கைப்பற்றிட்டாங்க. இது சமீபத்தில் ஒரு நாள் தொடரில் வந்து இருபத்தி ரெண்டு வருடங்கள் இல்லாத அளவுக்கு இப்போ வந்து தோல்வியை வந்து தழுவியிருந்தாங்க ஆஸ்திரேலியா. அதுக்கு பதிலடி கொடுக்குற விதமாக பாகிஸ்தானை நொறுக்கி தள்ளியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.